நம்ம குரு கணக்கன்பட்டி பழனி சுவாமிகள் ஐயானாலே அதிசயங்களும் அற்புதங்களும் மட்டும்தான். இது ரெண்டை தாண்டி வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ அவர் நிகழ்த்தின அதிசயங்களும் அற்புதங்களும் எண்ணற்றது நிறையா. அது வந்து ஒன்றா நம்ம சொல்லிட்டே இருக்க முடியாது. ஏன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், முன்னாடியாவது தெரியாது. நிறைய வீடியோஸ் எல்லாம் ஸ்டார்டிங்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து யூடியூப்ல போனாலே கேன்னு அடிச்சாலே கணக்கன்பட்டின்னு தான் வருது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து மக்கள் எல்லாருமே அவ்வளோ தூரம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேத்துக்கும் வந்து அவர் நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாரு. ஸோ அதில் எனக்கு மனசுல பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஜீவசமாதியில இருக்கோம். ஐயா வந்து உடலால இருக்கிறப்போ 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, 11 வருஷத்துக்கு முன்னாடி உடலால இருக்கிறப்போ அவர் வந்து என்ன செய்வாருன்னா, 3 விஷயம் எனக்கு தெரிஞ்ச அந்த 3 விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஒன்று வந்து வர்றவங்களுக்கு தரிசனம் கொடுக்கறது. அது என்ன அப்படின்னா அவரை பார்க்கறது, அதுதான் தரிசனம். ஸோ அவரை பார்க்கறோம் அப்படின்னா ஒரு சில பேர்கிட்ட பார்த்தா பேசுவார், சில பேர்கிட்ட பேச மாட்டார், சில பேர்த்த அடிப்பார், சில பேர்த்த வேலை வாங்குவார், இந்த மாதிரிலாம் செய்யறாரு. ஸோ அந்த தரிசனம் அது வந்து அன்னைக்கு வந்து வர்ற எல்லாத்துக்குமே கிடைச்சிச்சு. காத்து இருந்தாலும் கிடைச்சிச்சு. அவரை பார்க்காம போக மாட்டாங்க, அவரும் அவங்கள பார்க்காம அனுப்ப மாட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உணவு, அது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட், இதான் ஆக்சுவலாக இதை தான் முதல் பாயிண்டா சொல்லியிருக்கணும். உணவு, அந்த உணவு வந்து கண்டிப்பா வந்த எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வருவார். 10 பேர் இருந்தா போய் உணவு வாங்கிட்டு வாங்கன்னு ஒருத்தர் அனுப்பிச்சு விடுவாரு. 40 பேருக்கு வாங்கிட்டு வர சொல்லுவாரு. அவங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து பாக்குறப்ப கரெக்டாக இங்கே 40 பேர் 40 தலை இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அவர் அன்னைக்கு செஞ்சாரு. பசியில எந்திரிக்கலாம், இது நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். பசியில தூங்கக்கூடாது அப்படின்றது அவருடைய தாரக மந்திரம். அது தங்குறது, அதாவது வந்து எல்லாரையும் தங்க வைக்க மாட்டாரு. சில பேர்த்த மட்டும், ரொம்ப ஒரு சில பேரை மட்டும் அவர் வந்து நைட்டு தங்க வச்சுட்டு ஒரு நாளோ 2 நாளோ அவர் கூட இருக்க வச்சு அனுப்புறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேத்துக்கு வந்து அவங்களோட நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இப்ப நான் வருவேன், நானே ஐயா பாட்டு போறேன், போற வழியில என்னோட வண்டி வந்து விபத்தாகிற மாதிரி கூட ஒரு கர்மாவா இருக்கலாம், அந்த ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். அதை வந்து அவருக்கு தானே தெரியும். ஸோ அப்படின்றப்ப அவர் என்ன பண்ணுவார், அன்னைக்கு என்னுடைய கர்மா அவருக்கு தெரிஞ்சதுனால அன்னைக்கு இருக்க வச்சு, சரி இன்னைக்கு போனா சாமி போனா இன்னைக்கு இப்படி ஆயிரும் அப்படின்றது தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை அன்னைக்கு அங்கே தங்க வச்சு ஒரு நாள் தங்க வச்சோ, 2 நாள் தங்க வச்சோ, 3 நாள் தங்க வச்சோ அனுப்புவார். அந்த சூழ்ச்சமம் அவருக்கு தான் தெரியும். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜீவசமாதியில இப்ப இருக்கும், ஜீவசமாதியா இருக்கட்டும், ஜீவசமாதி தாண்டி இன்னைக்கு எத்தனையோ இடத்துல ஐயாவோட கோயில்கள் வந்து கட்டி கும்பாபிஷேகம் வச்சு குரு பூஜை நடத்தி ரொம்ப சிறப்பா நிறைய ஊர்ல ஊருக்கு ஒரு கோயில் இல்லாம ஊருக்கு 2க்கு 2 கோயில்கள், 3 3 கோயில்கள் வர்ற அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஐயாவோட இது பவர் சக்தி வந்து எல்லா பக்கமும் வந்து அவர் சொல்லுவார், வீரியம் மரம் மாதிரி ஆளுக வந்து வரப்போறாங்கன்னு சொல்லுவார், தாரதாரையா வரப்போறாங்கன்னு சொல்லுவார். அது மாதிரிதான் இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் இங்கேயும் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 விஷயத்துல, அதாவது வந்து ஐயா கோயிலுக்கு வந்தா எந்த கோயிலா இருந்தாலும் ஐயாவோட கோயில்ல போனா தரிசனம், உணவு, அதுக்கப்புறம் தங்குறது, இது 3 வந்து தடை இல்லாம நெருக்கடி இல்லாம இது வந்து 3 வந்து சிறப்பா நடக்கணும். எல்லாருக்கும் அது கிடைக்கணும். எல்லாரும் வந்து ரொம்ப ஈஸியா அது மூணையும் வந்து வந்தா ஈஸியா தரிசனம் பார்த்துட்டு ஈஸியான வழியில போய் சாப்பிட்டுட்டு காத்திருக்காம ஈஸியான வழியில போய் தரிசனம் பார்த்துட்டு வர மாதிரி எல்லாருமே அதை கடைபிடிச்சு செஞ்சோம் அப்படின்னா அது இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னும் மென்மேலும் வந்து.